டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
அதிமுகவிலிருந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு தாவின சிடிஆர் நிர்மல்குமாருக்கு எடுத்த எடுப்பிலேயே துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்திருக்காங்க. இந்த நிலையில அதிமுக தலைமையகத்தில் நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் edappadi palanisamy கொஞ்சம் கோபமாவே பேசியிருக்காரு. குறிப்பா கட்சியில புதிதாக சேர்ந்தவங்களுக்கு புதிய பதவிகள் கொடுக்கும்போது யோசிச்சு தான் கொடுக்கணும் அப்படின்னு அவருக்கு ஒரு பாடத்தை நிர்மல்குமார் புகட்டிட்டு போயிருக்காரு. பாஜக IT wing தலைவராக இருந்தப்பவே கடந்த 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் பாஜகவிலிருந்து விலகி சிடிஆர் நிர்மல்குமார் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy முன்னிலையில அதிமுகவில் இணைந்தார். இந்த நிலையில திடீர்னு நேற்று விஜயை சந்தித்து தமிழக வெற்றி கழகத்துல சேர்ந்திருக்காரு. அவருக்கு கட்சியில முக்கிய பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. கடந்த 7 வருஷத்துல 5 முறை கட்சி தாவி இருக்காரு சிடிஆர் நிர்மல்குமார். கடந்த 2017ஆம் ஆண்டு அதிமுகவில் இணைந்த அவர் 2018ஆம் ஆண்டு டிடிவி தினகரன் தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல சேர்ந்தாரு. அதுக்கப்புறம் 2019ஆம் ஆண்டு பாஜகவில் இணைந்த அவர் 2023 மார்ச் மாதம் பாஜகவிலிருந்து விலகி மறுபடியும் அதிமுகவில் சேர்ந்தாரு. கிட்டத்தட்ட 2 வருஷம் கழிச்சு அதிமுகவில இருந்து விலகி இப்போ தமிழக வெற்றி கழகத்துல சேர்ந்திருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில கட்சியில சேர்ந்த சில நிமிஷங்கள்லேயே சிடிஆர் நிர்மல்குமாருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. விசிக முன்னாள் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவுக்கு தமிழக வெற்றி கழக தேர்தல் பிரிவு செயலாளர் பதவியும், பிரபல யூடியூபரும் பேச்சாளருமான ராஜ்மோகனுக்கு கொள்கை பரப்பு செயலாளர் பதவியும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதிமுகவில் சேர்ந்த உடனே நிர்மல்குமாருக்கு IT wing இணை பொதுச் செயலாளர் பொறுப்பும், விசிகவில் இணைந்த உடனே ஆதவ் அர்ஜுனாவுக்கு துணை பொதுச் செயலாளர் பொறுப்பும் கொடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஆதவ் அர்ஜுனா கூட பரவாயில்ல, ரிசைன் பண்ணிட்டு அந்த கட்சியை விட்டு விலகுறேன்னு சொல்லிட்டு தான் தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்திருக்காரு. ஆனால் சிடி நிர்மல்குமார் அப்படி இல்லை, திடீர்னு கட்சி மாறி இருக்கிற அவருக்கு மாநில பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் சிடிஆர் நிர்மல்குமார் கட்சி தாவனதுனால edappadi palanisamy ரொம்பவே அதிருப்தியில இருக்காரு. நேற்று நடந்த அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் இது தொடர்பாக அவர் ரொம்ப வருத்தப்பட்டு பேசினதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. சென்னை ராயப்பேட்டையில இருக்க அதிமுக தலைமையகமான எம்ஜிஆர் மாளிகையில edappadi palanisamy தலைமையிலான மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்தது. காஞ்சிபுரம், சென்னை உள்ளிட்ட மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே பங்கேற்று இருக்காங்க. சுமார் 1.5 மணி நேரம் இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்திருக்கு. குறிப்பா சென்னையில 4ஆம் தேதி கள ஆய்வு கூட்டம் நடக்க இருக்கும் நிலையில அது தொடர்பா தீவிரமா விவாதிக்கப்பட்டிருக்கு. சென்னையில கள ஆய்வு கூட்டம் நடக்கும்போது அங்க எந்த விதமான சண்டைக்கும் சச்சரவுக்கும் இடம் கொடுக்கவே கூடாது அப்படின்னும், மற்ற மாவட்டங்களில் நடந்தது மாதிரி சென்னையில நடக்கக்கூடாதுன்னு edappadi palanisamy நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருக்காரு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கள ஆய்வுக்குன்னு இவங்க போன இடத்துல எல்லாம் இது வரைக்கும் பிரச்சனைகள் இல்லாம இருந்தது கிடையாது. அதனால இந்த முறை edappadi palanisamy கொஞ்சம் உஷாராகி முன்னாடியே எல்லாருக்கும் ஆர்டர் போடுறாரு, இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளும் இல்லாம கள ஆய்வு நடக்கணும் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே ஒற்றுமையாக செயல்படணும்னு சொல்லியிருக்காரு. கட்சிக்காக உழைக்கக்கூடிய, கட்சி அறிவிக்கும் போராட்டங்களை பங்கேற்கக்கூடிய தகுதியான நபர்களுக்கு பொறுப்புகள் கொடுக்கணும்னு உத்தரவிட்டிருக்காரு. மேலும் அண்ணா தொழிற்சங்க பொறுப்பாளர்கள் நியமனம் தொடர்பாகவும் edappadi palanisamy ஆலோசனை கொடுத்திருக்காரு. குறிப்பா பாஜகவில் இருந்து அதிமுகவுக்கு வந்த சிடிஆர் நிர்மல்குமாரை கட்சியில சேர்த்ததே தப்புன்னு, கட்சியில சேர்ந்ததுமே அவருக்கு மாநில பொறுப்பு வழங்கினது மிகப்பெரிய தப்புன்னு அவர் வருத்தப்பட்டு பேசியிருக்காராம். அதனால சிடிஆர் நிர்மல்குமார் செய்த வேலையால ரொம்பவே மன உளைச்சல்ல இருக்கிற edappadi palanisamy அவர் மூலமா ஒரு பாடத்தை கத்துருக்காரு. அதாவது மற்ற கட்சிகள்ல இருந்து நம்ம கட்சிக்குள்ள சேர்றவங்களுக்கு உடனடியா மிகப்பெரிய பொறுப்பையும் பதவியும் தூக்கி கொடுத்துடவே கூடாது, அப்படியே கொடுக்கணும்னா 1க்கு 2 முறை யோசிச்சு தான் கொடுக்கணும்னு edappadi palanisamy முடிவெடுத்திருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இது குறித்து அவர் வாய் விட்டும் நிர்வாகிகள் கிட்ட புலம்புனதாகவும் செய்திகள் உலா வருது. உண்மைதானே, இது வரைக்குமே 7 கட்சியிலிருந்து தாவி வந்திருக்காருன்னா எந்த நம்பிக்கையில நடிகர் விஜய் அவருக்கு பதவி கொடுத்தாரு அப்படிங்கறதான் தெரியல. இந்த ஒரு விஷயத்துல விஜய் கொஞ்சம் யோசிக்கலாம். அதாவது இந்த மாதிரி பல கட்சி தாவரவங்களை தான் கட்சியிலிருந்து கொஞ்சம் தள்ளி வச்சாருன்னா அவருக்கு பாதிப்பு எதுவும் இல்லாம இருக்காது. அப்படி இல்லைன்னா edappadi palanisamy மாதிரி தான் புலம்பிட்டு இருக்கணும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
தமிழ்நாடு காவல்துறையே ரொம்ப குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் OTT பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.